பற்களுடைய பராமரிப்புகள் குறித்து நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில் தர வருகிறார் இத்துறையில் சிறப்பு அனுபவம் வாய்ந்த லேசர் பல் மருத்துவர் டாக்டர் திரு அருண் குழந்தைவேல் அவர்கள்.
Let's welcome laser பல் மருத்துவர் அருண் குழந்தைவேலு அவர்கள்.
இனிய காலை வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
ஓ, அவர் தான்ப்பா கேட்பார் நம்மள.
பொதுவா வந்து
ஓகே
டாக்டரே எப்படி இருக்கீங்களாவா?
அதனால நம்ம இன்னைக்கு கேட்கிறோம்.
Okay
okay sir. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய மன மகிழ்ச்சி, முகமலர்ச்சி ரெண்டுக்குமே தேவை வந்து புன்னகை.
கரெக்ட்
அது இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறது வந்து நம்மளுடைய பற்களால தான்.
கரெக்ட்.
இன்னைக்கு அப்படி ஒரு துறையை சேர்ந்த ஒரு மருத்துவர் சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி சார். இன்னைக்கு பொதுவாக பற்கள் பற்றின விழிப்புணர்வு மக்கள்கிட்ட போதிய அளவுக்கு ரீச் ஆயிருக்கா சார்?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் சொன்ன மாதிரி அதே வார்த்தையில் நான் சொல்கிறேன், வாழ்க்கையின் ரகசியம் புன்னகை, புன்னகையின் ரகசியம் பற்கள்.
ஆ சார், நீங்கள் இலக்கியவாதியா டாக்டரா?
இல்லை இல்லை, அது தமிழில் படிச்சதுனால கொஞ்சம் பல்லை பற்றி தமிழ்லையும் தெரிஞ்சுக்கலான்றது தான்.
ஓகே சார்.
ஸோ அப்போ சிரிப்புங்கிறது வந்து நேச்சுரலி சேஞ்சஸ் த லைஃப்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ்,
நமக்கு மாத்திரம் மாறாது, நம்மளை பார்க்குறவங்களே மாற்றும்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ பல்ல எந்த தொந்தரவு எது இருந்தாலுமே என்ன பண்ணுறோம், சிரிக்கிறத ம மறைக்க ஆரம்பிச்சிடுறோம், ஆறு மறக்க ஆரம்பிச்சிடுறோம். ஸோ மறைக்க ஆரம்பிக்கிறது மற மறதியாக மாறின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்மளை அறியாமே சிரிக்க தவிர்க்கும் போது என்னாகும், நம்மளே நமக்கு ஒரு கன்ஃபைன்டு ஜோனுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவோம், இரு இறுக்கத்தை உண்டாக்கிறோம்.
கண்டிப்பாக ஒரு மன இறுக்கத்தை உண்டாக்கிறோம்.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வாக்கிங் போகிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பார்க்கில் நின்று சிரிப்பாங்க. ஸோ இயற்கையாக சிரிக்கிறதுக்கும் செயற்கையாக சிரிக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. பட் செயற்கையில் சிரிக்கிறதுனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னா இயற்கையில் சிரிக்கிற பெனிஃபிட் is very ஹைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் சார், இது ஆட்டோ பின்னாடி எழுதி வைக்கலாம் போல இருக்கு சார்.
கரெக்ட்.
அவ்வளோ super sir, super
so அது மாதிரி அந்த சிரிப்பை வந்து கரண்ட் ஜென்ரேஷனில் வந்து மக்கள் மறந்துடுறாங்க. ரெண்டு மூணு ரீசன் அதை சொல்லலாம். இப்போ கரண்ட் ஜென்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்டுக்கும் ஒரு டூ தௌசண்ட் டூ கே கிட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் டு மனிதர்கள் பேச்சுவார்த்தையே குறைஞ்சிருது. ஜா ஜாயிண்ட் ஃபேமிலிலேருந்து நியூக்ளியர் ஃபேமிலி ஆனோம். இப்போ நியூக்ளியர் ஃபேமிலிலேருந்து ஃபாதர் மதர் சன்னே ஃபோனில் பேசிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மக்கள் டு மக்கள் பேசும்போது தான் அந்த சிரிப்புங்கிற அந்த புன்னகைங்கிற ஒரு பழக்கமே வருது. அந்த புன்னகையை தான் இயற்கையிலேயே மனிதனோட ஜென்ரல் ஹெல்த்துக்கு ஒரு முக்கியத்துவமாக அமையுது. So we generally tell mouth is the mirror of the body.
ம்.
So உடம்புக்கு வர டிசீஸை வாயில் கண்டுபிடிக்கலாம், உட வாயை நல்லா வைக்கிறனால உடம்புக்கு வர நிறைய டிசீஸை தவிர்க்கவும் செய்யலான்றது தான் இதோட முக்கியத்துவம்.
ம்.
super sir.
So அதே மாதிரி வந்துட்டு பற்களுடைய ஆரோக்கியம் ரொம்பவும் முக்கியம் தான். அந்த பற்களுடைய ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியம் சார்? அந்த ஆரோக்கியத்த பொறுத்து தான் நம்மளுடைய உடம்போட ஆரோக்கியமும் அமையுமா சார்?
இது ஒரு சயின்டிஃபிக்லி ப்ரூவன் ஒரு ஃபேக்ட் தான் வச்சுக்கோங்களேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும் புத்தரோட பல்லை வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு இடத்துல பாதுகாத்து வைக்கிறாங்கன்னு. ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசனில் அது முக்கியத்துவம் இருக்கலாம். பட் நிறைய ஸ்டடி யூஎஸ்லாம் ஸ்டடி பண்ணும்போது மனிதனுக்கு எந்த உடல் உறுப்பு முக்கியமானது அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. சிவன் பெருசா பெருமாள் பெருசான்ற மாதிரி, பார்வதியா சரஸ்வதியா மாதிரி இப்போ எந்த உறுப்பு ரொம்ப முக்கியன்ற ஒரு கேள்வி வரும்போது என்ன பண்ணாங்க, எல்லா உறுப்பையும் எடுத்து செக் பண்ணாங்க. அதாவது இயற்கையிலே சில உறுப்பு இல்லாதவங்களுக்கு என்ன மாதிரி உபாதைகள் வருது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சாங்க. அப்படி பண்ண ஒரு ரிசர்ச்சில் அவங்க கண்டுபிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா, கால் ரொம்ப முக்கியம். நமக்கு ஹார்ட் கட்டாயம் தேவை, பிரெயின் கட்டாயம் தேவை. பட் நான் வளரும் போது எங்கள் டீச்சர்லாம் சொல்லியிருக்காங்க, இவனுக்கெல்லாம் ம முளையில என்ன ஆக போகிறான்னு சொல்லிட்டு வளர்ந்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஹார்ட் கட்டாயம் தேவை, ஆனால் அது இல்லாட்டி உயிர் இருக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். Other than accessory fingers, hand, leg, hair, smile, tooth, nail, இந்த மாதிரி இதில் எதெல்லாம் தேவை அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க கண்டுபிடிச்சது கால்.
Nail. ம்.
ஏன்னா ஒருத்தர் நடந்து வெளியே போய் வரும்போது அந்த leg helps to improve the general health. உடம்போட மற்ற ஆர்கன்ஸ் எல்லாமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கால் ரொம்ப முக்கியமானது. ஸோ காலில் அடிபட்டவங்க, காலில் பாதிப்பு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஜென்ரல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குன்னு சொன்னாங்க. செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அவங்க கண்டுபிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா பற்கள். ஸோ அந்த சவைச்சு சாப்பிட்றதும் அரைச்சி சாப்பிட்றதோட ம முக்கியத்துவத்தை அப்பயே கண்டுபிடிச்சிருக்காங்க scientifically. So leg is and very important vital organ for மற்ற உறுப்புகளோட ஆரோக்கியத்துக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பற்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஜென்ரல் ஹெல்த்துக்கும் well wellbeing of any human being பல்லு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ நேச்சுரலி பல்லுனா அதை சுற்றி இருக்கிற வாயில் உள்ள எல்லாரும் ரொம்ப முக்கியமானது.
ம். Okay sir. பற்களுடைய ஆரோக்கியத்தை வச்சு ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்தை கணிச்சிடலாம்.
கரெக்ட்,
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கிட்ஸினுடைய பற்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாலு வயசுக்குள்ளேயே அவங்களுடைய ஜென்ரல் டீத்தே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயை தான் இருக்கு.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்,
சில பசங்க நிறைய பாதிக்கவும் பட்டிருக்காங்க.
கரெக்ட்.
அப்போ ஜென்ரலா அவங்களுக்கு உடம்பும் பாதிக்கப்பட்டிருக்குமா சார்?
இல்லை, இதில் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வர்ற அந்த எர்லி கேரிஸை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ரெண்டு பேரில் சொல்லுவோம். எர்லி சைல்ட்ஹுட் கேரிஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
ஒரு ஆறு ஏழு வயதிற்கு முன்னாடி வரக்கூடிய ச சொத்தையில் வந்து எர்லி சைல்ட்ஹுட் கேரிஸ்ன்னு சொல்லுவோம். இதை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா நர்சிங் பாட்டில் கேரிஸ்ன்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ அந்த ஃபீடிங் பாட்டிலில் குடிக்கிறனால வரக்கூட கேரிஸ்ன்னு சொன்னாங்க. இது நர்சிங் பாட்டிலுக்கு மாத்திரம் கிடையாது. எந்த குழந்தை நைட்டு தூங்கும்போது ஒரு பாலை குடிச்சிட்டு தண்ணி குடிக்காமல் அப்படி படுத்துச்சுன்னா அந்த பால் வாயிலே இருக்கிறனால வரக்கூடிய சொத்தைன்னு வச்சுக்கோங்களேன். இது அரிக்க ஆரம்பிச்சிடும்னு வச்சுக்கோங்களேன். மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு பல், முதல்ல பால் பல்லுன்னு ஒன்று இருக்கும், அது விழுந்து அப்புறம் பர்மனன்ட் பல்லுன்னு வரும். இந்த அது வந்து விஸ்டம் பல்லுன்னு சொல்லுவாங்க.
அறிவு பல்லுன்னு கூட சொல்லுவாங்க. விஸ்டம்.
ஸோ அது பர்மனன்ட் பல்லு வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே வரும்போது அதை வந்து ஞான பல் இல்லாட்டி விஸ்டம் டூத் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ.
இந்த பால் பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல் மேலே பத்து பல் கீழே இருக்கும். இது ஒரு ரெண்டு வயசு மூணு வயதுலேருந்து அப்படியே அவங்களுக்கு ஒரு பன்னெண்டு வயது பதிமூணு வயது வரைக்கும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சட் டென்டிஷனில் பால் பல் விழுந்து பர்மனன்ட் பல் வந்துக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பால் பல்லோட முக்கியத்துவம் என்னென்னா, பர்மனன்ட் பல்லு முளைக்கும் போது பன்னெண்டோ பதிமூணு வயசில் முளைச்சாலும் அந்த குழந்தையோட தாடை பார்த்தீங்கன்னா அந்த சைஸுக்கு வந்திருக்காது. பட் பல்லு வந்து அவர் எண்பது வயசில் என்ன சைஸில் இருக்குமோ அந்த சைஸுக்கு இருக்கும். ஸோ அதனால் ஒரு புக் ஷெல்ஃப் இருக்குது, எல்லா புக்கையும் ஒன்றா அடுக்க முடியாது. ஸோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த பல்லு தானாக உள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த யங் டீத்தை வந்து நிறைய பேர் பாதுகாக்கிறது விட்டுறாங்க. ஒன்று குழந்தைங்க லேசினஸ்ஸு, அவங்களுக்கு அவேர்னஸும் கிடையாது. ஸோ பெற்றோர்கள் தான் கட்டாயம் பல் தேய்க்கணும். அது யங்காக இருக்கும்போது நைட்டில் பல் தேய்க்கக்கூடிய பழக்கத்தை பழக்கமாகவே கொண்டு வந்துடணும். இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டி ட்ரைனிங், ப்ரஷிங் ட்ரைனிங் இது எல்லாமே ஒரு ட்ரைனிங்காக ஸ்கூல்லேயே சொல்லித் தராங்க. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய முக்கியத்துவம் இல்லாமல் போயிருச்சு. ஒரு ரீசன் அதை ஏன் முக்கியத்துவம் இல்லாமல் போயிருச்சுன்னா, நம்ம முன்னாடி ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி நம்மளோட உணவு பழக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபைப்ரஸாக இருந்துச்சு, இட்லி தோசை ரைஸ்ன்னு. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் அப்பையும் பார்த்தீங்கன்னா பீட்சா டோனட்ஸு இதுதான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஸ்டிக்கி ஃபுட்டு சாப்பிட்றனால அங்கே வந்து அந்த பல் பாதிக்கக்கூடிய தன்மை கூட இருந்தது. நம்ம கண்ட்ரியில் வந்து ஸ்டிக்கி ஃபுட் இல்லாமல் இருந்தது. நான்லாம் எங்கள் தாத்தாலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நாங்கள் பொங்கல் தீபாவளிக்கு தாங்க இட்லி தோசையெல்லாம் சாப்பிடுவோம், பூரியெல்லாம் அப்போ தான் பார்ப்போம் கல்யாண வீட்டிலன்னு. பட் நம்ம இப்போ அப்படி யாரும் பார்க்குறதில்ல. இப்போ நம்ம நிறைய வெஸ்டர்ன் கல்ச்சரை நோக்கி போகும்போது ஸ்டிக்கி ஃபுட்டு நிறைய எடுக்கும்போது என்ன ஆகுது, அது ஒட்டும் போது அதை சுத்தம் பண்ணாமல் இருக்கும்போது என்ன ஆகுது, அது சொத்தையாக மாறுது. ரொம்ப சிம்பிள் லாஜிக் தான். அம்மா வீட்டில் சமைச்சிடுறாங்க, ஃப்ரிட்ஜில் எடுத்து வைடான்னு சொல்லிடுறாங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க மறந்தா என்ன ஆயிரும், அடுத்த நாள் காலையில் அதே உணவு தான் கெட்டு போகுது. ரெண்டு நாள் எடுத்து வைக்காமல் இருந்தால் ஊசி போயிடுது. ஸோ ஒரு உணவு நைட்டு வாயில் தங்கியிருந்ததை க்ளீன் பண்ணாமல் விட்டோம்னா என்னன்னா, வெளியே இருக்கிற உணவுக்கு வர்ற அதே பாதிப்பு தான் வாயில் இருக்க அந்த மீதி இருக்கிற உணவுக்கும் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை தவிர்க்கணும்னா ஒன்று க்ளீன் பண்ணணும், இல்லாட்டி வாய்க்கு ஃப்ரிட்ஜ் வைக்கணும். ரெண்டில் ஒன்று தான் சால்வ் பண்ண முடியும். ஸோ அதனால் கரெக்ட்.
வாய்க்கு ஃப்ரிட்ஜ் வைக்கணும்.
ஸோ அது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இயற்கையிலேயே ஃபைப்ரஸ் ஃபுட்டு சாப்பிட்றனால நம்ம கண்டினென்ட் நம்ம சைடில் பல் சொத்தை கம்மியாக இருந்தது. இப்போ நம்ம வெஸ்டர்ன் சைடில் போனனால அதுக்கு தகுந்த மாதிரி மெயின்டெனன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நைட் ப்ரஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது கட்டாயம் பயன்படுத்தினால் பாதிப்பு கம்மியாக இருக்கும்.
கம்மி.
ம்.
ஆனால் அடிக்கடி தேய்க்கிறத பல்லு தேஞ்சிராதா சார்?
எனாமல் பார்த்தீங்கன்னா காட் கிவன் எனாமல் is ஹார்டஸ்ட்னு சொல்லுவோம். எலும்போடு அது ரொம்ப ஸ்ட்ராங்கானது. ஸோ கடவுள் வந்து ஒரு அற்புதமான படைப்பு படிச்சிருக்காருன்னா, ஒரு ஆறுலேருந்து ஏழு மில்லிமீட்டர் அந்த எனாமலை திக்கா வைக்கிறார் கடிக்கிற இடத்துல, ஒரு ரெண்டுலேருந்து மூணு மில்லிமீட்டர் திக்கா வைக்கிறாரு சைடில்.
ம் ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா கடிக்கிற இடம் வந்து நிறைய தேயும். ஸோ அதனால அவர் அதை வந்து திக்கா வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டர் அது தேஞ்சா கூட இந்த பல்லு ஒரு பதினாறு பதினேழு வயதில் உள்ளே வந்து பாயிண்ட் ஒன் மில்லிமீட்டருக்கு நாலு மில்லிமீட்டர் சேர்னா ஒரு நாற்பது ஐம்பது வருடம் ஆகும் அது தேயறதுக்கு. ஸோ அதனால அப்படி ஈஸியாக அது தேயாது. அழுத்தி தேய்க்கிறதுக்கும் அடிக்கடி தேய்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆ
ஸோ தப்பாக நீங்கள் கேட்ட கேள்வியில் தப்பான ப்ரஷிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டூ மினிட்ஸ் ப்ரஷ் பண்ணுறது, ஒரு மைக்ரோ லிட் பென்சிலில் எழுதுனா அழுத்துனா அந்த லிட்டு உடையிற வரைக்கும் ப்ரெஷர் கொடுத்தா நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு அந்த எனாமல் தேயாது.
எங்கே சார் அங்கே கரகரன்னு தேய்க்கிறதுல தூக்கம் தெளிஞ்சு போயிருது நமக்கு.
கரெக்ட். அவ்வளோ அழுத்தி தேய்க்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிப் ஆஃப் the brush தான் ரவுண்டாக இருக்கும்.
ஆ
நம்ம அழுத்தி தேய்க்கிறனால சுத்தமாக அந்த சைடு ஆஃப் the brush, அந்த ப்ரஷ்ஷில் சைடில் போய் தேயும் போது என்ன ஆகும், அது எனாமலை நிறைய தேய்ச்சிருது. அதெல்லாம் நைலானில் செய்யப்பட்டிருக்கு. நம்ம வீட்டிலேயே மொட்டை மாடியில் கொடி வச்சுருப்போம். மழைக்காலம் வெயில் காலம் வரும்போது என்னன்னா அந்த கொடி ஹார்ட் ஆயிரும். அதே மாதிரி இந்த ப்ரஷ்ஷும் காலையில் பல் தேய்க்கிறோம், வெளியே வைக்கிறோம், பல் தேய்க்கிறோம், வெளியே வைக்கும்போது தண்ணியில் பட்டு ட்ரை ஆகும்போது அதுவும் ஹார்ட் ஆகுது. ஸோ அழுத்தும் போது என்ன ஆகும், அந்த பிரிசில்ஸோட சைடு பக்கம் எனாமல் நிறைய தேய்க்கும். ஜென்டிலாக ஒரு மைக்ரோ பென்சிலில் எழுதுனா அந்த லிட்டு உடையாத அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அந்த நுனிப்பகுதி மாத்திரம் சுத்தம் பண்ணும்போது அந்த பல்லு சுத்தமாகவும் எனாமல் தேயாது.
அதே மாதிரி சார், மார்க்கெட்ல இப்ப வந்து நெறைய பேஸ்ட்லாம் இருக்கு இல்லையா?
கரெக்ட்.
எந்த பேஸ்ட் யூஸ் பண்றது ஹெல்தியா இருக்கும் சார்?
ஆ ஜென்ரலாக பேஸ்ட்னு எடுத்திங்கன்னா இதுக்கு எதுக்கும் பெரிய கிளாசிஃபிகேஷனோ புக்ஸில் கிடையாது. பட் பயன்பாட்டின் முறைப்படி பார்த்தீங்கன்னா மெடிக்கேட்டட் அண்ட் பர்சனல் யூஸ்ன்னு சொல்லலாம். மெடிக்கேட்டட் பேஸ்ட்டை தனியாக வச்சுக்குவோம், கூச்சத்து குறையிறதுக்கு, கம் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு, ஸ்பெசிஃபிக் கண்டிஷனுக்கு அதை தனியாக வச்சுக்கலாம். நார்மல் பர்சனல் யூஸ் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ரேசிவ், நான் அப்ரேசிவ்னு சொல்லுவோம், ரெண்டு டைப்பில். நான் அப்ரேசிவ் பேஸ்ட்டுங்கிறது ரெகுலராக டெய்லி பல் தேய்க்கிறதுக்கு. அப்ரேசிவ் பேஸ்ட்டுங்கிறது ஸ்பெஷல் டைமில் பல் தேய்க்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன ஸ்பெஷல் டைம்னா, இப்போ நம்ம வீட்லேயே ஒரு பாத்திரம் இருக்குது, கறி பிடிச்சிருது, ஒரு ஸ்டீல் உள்ள வச்சு தேய்ப்போம். ஒரு கண்ணாடி பாத்திரம் இருக்குது, ஸ்பாஞ்சை வச்சு தேய்க்கிறோம். ஸோ அக்கேஷனலாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், ஒரு வெத்தலை பாக்கு போட்டுறேன், or social wine drinker, or ஒரு பிளாக் காஃபி ட்ரிங்கரு, ஒரு பிளாக் சாக்லேட் சாப்பிட்றோம். பல்ல நிறைய ஸ்டெயின் பண்ணிட்டோம்னா இந்த அபரேசிவ் பேஸ்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அது என்னென்னா ஒரு ஸ்டீல் உள்ள தேய்க்கிற மாதிரி. அபரேசிவ் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பேஸ்ட்டை கையில் எடுத்து இப்படி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா நர நரன்னு இருந்தால் அது abrasive paste.
ம்.
Jelly or foam மாதிரி இருந்துச்சுன்னா அது normal paste. So if you feel நான் அந்த இன்றைக்கி ஏதோ ஒரு ஸ்டெயின் பண்ணிட்டேன், நிறைய காஃபி சாப்பிட்டேன், ஆர் வெத்தலை பாக்கு சாப்பிட்டேன்னா அந்த அபரேசிவ் பேஸ்ட் வச்சு பல் தேய்ச்சிடணும். நார்மலாக தான் இருக்கிறேன்னா நார்மல் பேஸ்ட்டை வச்சு பல் தேய்க்கிறது தான் கரெக்டான முறை.
முதல்ல பல்லு தேய்க்கணும். ஆமா ஆமா.
ஆமாம், ரெண்டு தடவை பல் தேய்க்கணும் கட்டாயம்.
அதுக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்குல்ல.
கரெக்ட்
வயதானவர்களுக்கு இந்தந்த பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட்
அவங்க முன்கூட்டியே ஒரு டென்டிஸ்ட்டை நம்ம பார்க்கும்போது இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்னா என்னென்ன பிரச்சனைகள் சார்?
கரெக்ட். வயதானவர்களுக்கு டென்டல் ப்ராப்ளம் நிறைய வரும்னு காமனாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காமனஸ்ட் டென்டல் ப்ராப்ளம் வயதானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூச்சம்னு சொல்லுவோம். ஸோ அந்த கூச்சத்துக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் we get old நம்ம எனாமலும் தேயுது. எப்படி நமக்கு நரை விழுகுதோ, தோலில் சுருங்க சுருக்கம் விழுகுதோ, கை காலில் வீக் ஆகுதோ, மசில் சுருங்குதோ, எனாமலும் தேஞ்சு வீக் ஆகும். ஸோ எனாமல் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயருக்கு மேலே இருக்கிற இன்சுலேட்டிங் டேப் மாதிரி. அது குறைய குறைய அந்த இன்சுலேஷன் குறைஞ்சிரும். அப்போ ஹாட் கோல்டு நம்ம சாப்பிட்ற உணவு வந்து அடுத்த லேயரை டச் பண்ணும்போது அந்த கூச்சம் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சென்சிட்டிவிட்டி இதுதான் காமனஸ்ட் கம்ப்ளைண்ட் மோஸ்ட் ஏஜ்டு பீப்புளுக்கு நம்ம சொல்லுவோம். இது எனாமல் தேரனால வரக்கூடிய ஒன்று. Second, as we get older and aged நமக்கு ஜென்ரல் ஹெல்த் ப்ராப்ளமும் வந்துச்சுன்னா அந்த ஈறு கீழே இறங்கும். அப்படி கீழே இறங்கும் போது என்னாகும், பல்லுக்கு நடுவில் உணவு மாட்டக்கூடியது ரெண்டாவது ஏஜ்டு பீப்புளுக்கு வர கம்ப்ளைண்ட். அப்படி உணவு மாட்டும் போது நைட் ப்ரஷிங் அவங்க பண்ணாமல் இருந்து பழகிட்டாங்கன்னா பல்லுக்கு நடுவில் சொத்தை வருது, ரூட் கேரிஸ்ன்னு சொல்லுவோம். அதுதான் மூணாவது ப்ராப்ளம். அந்த ரூட் கேரிஸ் வந்து நிறைய உணவு அங்கே மாட்டினா என்ன ஆகும், கம்ஸ் இன்ஃபெக்ட் ஆகி ப்ளீடிங் கம்ஸ் வர்றது நாலாவது காமனஸ்ட் ப்ராப்ளம். ரொம்ப நாள் அந்த இன்ஃபெக்ஷன் அவங்க மேனேஜ் பண்ணாமல் விட்டாங்கன்னா அந்த கம்ஸ் கீழே இறங்கி பல்லு ஆடக்கூடியது ஐந்தாவது ப்ராப்ளம். ஆறாவது நிறைய பல் எடுக்கிற மாதிரி வருது. ஏன்னா இது இது எல்லாத்தையும் விடும்போது ஆறாவது நிறைய பல் எடுக்கிற மாதிரி வந்துடும். ஸோ இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இயற்கையிலே வேர் அண்ட் டேர் ஆனதை நம்ம எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியாத ஒரு காரணமாக தான் இருக்கும். ஸோ என்ன காமனாக பண்ணோம், ஆஸ் we get older அந்த ஈர் இறங்கும் போது கடவுள் படைப்பிலே வேறு பார்த்தீங்கன்னா ரஃப்பாக படைச்சிருக்காரு. ஏன்னா அப்போ தான் ஈர் ஒட்டுறதுக்காக. பட் ஈர் இறங்கும் போது என்ன ஆகும், அந்த ரஃப் சர்ஃபேஸ் வெளியே தெரிய ஆரம்பிக்கும் போது உணவு ஈஸியாக ஒட்டும். ஒரு நல்ல மா பாலிஷ்டு மார்பிள் இருக்குது, ஒரு ஆசிட் கொட்டினதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த இடத்த எவ்வளோ தொடச்சாலும் அந்த ரஃப்னஸில் நிறைய ஒட்டுற மாதிரி தான். ஸோ பண்ண எவ்வளோ தொடச்சாலும் நம்ம மீன் பண்ணுறது நிறைய தடவை பல் தேய்க்கணும், நிறைய தடவை வாய் கொப்பளிக்கணும். ஸோ ஒரு ஐம்பது அறுபது வயதை தாண்டிட்டீங்கன்னாவே மூணுலேருந்து நாலு தடவை வாயை கொப்பளிக்கலாம். எப்போ எது சாப்பிட்டாலும் வாயை கொப்பளிங்க. முடிந்தால் ரெண்டு தடவை ஆறு மூணு தடவை பல்ல தேய்ச்சிக்கோங்க. பேஸ்ட் இல்லாமல் கூட தேய்ங்க. ஸோ ஒட்டிகிட்டு இருக்க பொருள் க்ளீன் ஆயிரும். ஸோ அது ஒன்று நீங்கள் பண்ணலாம். ஆயில் புல்லிங் சொல்கிறாங்க. ரஃப்பாக இருக்கிற சர்ஃபேஸில் ஆயில் புல்லிங் டைரெக்டாக பல்லுக்கு ஏதாச்சும் பெனிஃபிட் கிரியேட் பண்ணுமா? பண்ணாது. ஒரு கிச்சன் டாப் இருக்குது, நம்ம அம்மா என்ன பண்ணுவாங்க, சமைச்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை வச்சு அந்த இடத்த தொடச்சி விட்ருவாங்க. ஸோ இப்போ எதுவும் ஒட்டாது. ஸோ இப்போ ஒரு ஆயில் புல்லிங் பண்ணி நீங்கள் துப்பும் போது என்ன ஆகும்னா உணவு போய் அங்கே ஒட்டக்கூடிய தன்மை குறையும். உணவு ஓட்டுற தன்மை குறையும் போது என்ன ஆகும்னா சொத்தை வரக்கூடிய தன்மை குறையும், உணவு தங்கக்கூடிய தன்மை குறையும், ஈறு பாதிக்கக்கூடிய தன்மையும் குறைஞ்சு போயிருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க ஒரு மூணுலேருந்து நாலு தடவை வாயை கொப்பளிக்கலாம், குறைந்தது ரெண்டுலேருந்து மூணு தடவை பல்ல தேய்க்கலாம், டெய்லி ஒரு தடவை ஆயில் புல்லிங் பண்ணலாம். இதெல்லாம் என்ன பண்ணுன்னா இவங்களால இயற்கையிலேயே அவங்களோட வேர் அண்ட் டேரை காம்பன்சேட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ அப்போ பண்ணும்போது என்னாகும், வயதானவங்களுக்கு பல்ல லூஸ் பண்ணுறதோ கூச்சம் வர்றதோ ப்ளீடிங் வர்றதோ தவிர்க்க முடியும். இதை வந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எழுபது எண்பது வயசு வரைக்குமே அந்த பல்லை பாதுகாக்க முடியும்.
ம். ஸோ அதே மாதிரி வந்துட்டு இப்போ வந்து மவுத் வாஷ்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா சார்?
கரெக்ட்
அது யூஸ் பண்றது வந்துட்டு ஹெல்தியான ஒரு விஷயமா? இல்ல வந்து அது அதிகமா எடுத்துக்கிறதுனால வாயில ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கரெக்ட் மவுத் வாஷ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைப்பாக தான் சார் மார்க்கெட்டில் வருது. ஒன்று பார்த்தீங்கன்னா மெடிக்கேட்டட் மவுத் வாஷ். மெடிக்கேட்டட் நம்ம தனியாக வச்சுக்க போகிறோம், ஏன்னா டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு, அப்போ வாங்கிக்க போகிறோம். அது இல்லாமல் வர்ற மவுத் வாஷ் வந்து ரெண்டு பேஸ்டாக வருது, based on alcohol, based on water. So alcohol based mouth wash, water based mouth வாஷ்னு சொல்லுவோம். ஒரு மவுத் வாஷை வாயில் ஊற்றி கொப்பளிக்கும் போது எரிந்து எரியிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஆல்கஹால் பேஸ்ட் மவுத் வாஷ். வாயில் ஊற்றி கொப்பளிக்கும் போது தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அது தண்ணி வாட்டர் பேஸ்ட் மவுத் வாஷ்ன்றாங்க.
Water based.
So water based mouth wash எவ்வளோ பயன்படுத்தினாலும் அதனால எந்த சைடு எஃபெக்டோ ப்ராப்ளமோ கிடையாது. ஆல்கஹால் பேஸ்ட் மவுத் வாஷை பயன்படுத்தும் போது சைடு எஃபெக்ட்னு சொல்ல முடியாது.
காமனாக alcohol based mouth wash use பண்ணும்போது ட்ரைனஸ் வரும். So people who drink, social ட்ரிங்கர்ஸ்க்கு இது காமனாக தெரியும். முந்தின நாள் ஈவினிங் பார்ட்டிக்கு போயிருப்பாங்க, அடுத்த நாள் வாய் ரொம்ப ட்ரையாக ஃபீல் பண்ணுவாங்க. So alcohol causes dryness. So நம்ம ஆயில் புல்லிங் ஏன் சொல்கிறோன்னா, வெட்டபிளாக இருந்துச்சுன்னா உணவு ஒட்டாதுன்னு சொல்கிறதுனால alcohol based mouth wash use பண்ணும்போது ட்ரை ஆச்சுன்னா உணவு ஒட்டக்கூடிய தன்மை கூடும், அதனால சொத்தை வரக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ ஆல்கஹால் பேஸ்ட் மவுத் வாஷை தேவைக்கு மாத்திரம் பயன்படுத்தணும். ரெகுலர் யூசேஜுக்கு வாட்டர் பேஸ்ட் மவுத் வாஷ் பயன்படுத்துறது ரெகுலராக it is good.
முக சீரமைப்பு அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு நிறைய குழந்தைகள் நம்ம பார்த்திருப்போம்.
Correct correct
இந்த ஸ்பிளிட் லிப்ஸ் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு அதிகமாக பாதிக்கப்படுறது உதடுகள் மட்டும் இல்லை, உள்ள இருக்கக்கூடிய பற்கள், தசைகள் எல்லாமே.
correct correct correct
எந்த அளவுக்கு குணப்படுத்த வாய்ப்புகள் உண்டு சார்?
நீங்கள் சொல்கிறது கிளஃப்ட் பேலட் அண்ட் கிளஃப்ட் லிப்னு சொல்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா காமனாக அது வரக்கூடிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சாங்குனிட்டி மேரேஜ்னு சொல்லுவோம். சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய இதாக இருக்கும். இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் அவேர்னஸ் நிறைய இருக்கனால அது குறைந்துக்கிட்டே வருது. பட் ஸ்டில் இன்றைக்கும் ஊர் பகுதியிலாம் நம்ம போகும்போது அது நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எவ்வளோ எர்லியராக இதை சர்ஜரி கொண்டு வரோமோ அந்த குழந்தைய அவ்வளோக்கு அவ்வளோ அதை வந்து நம்ம குணப்படுத்த முடியும். ஏன் குணப்படுத்த முடியும்னு பார்த்தீங்கன்னா, அந்த யங் ஏஜில் அந்த லிப்பை ஒட்டும் போது அந்த குழந்தை வளரும் போது என்ன அந்த தழும்பு சின்னதாயிரும். கொஞ்சம் ஏஜ் பெருசான போது பண்ணும்போது தான் அந்த தழும்பு எப்பயுமே இருக்கிற மாதிரி இருக்கும். அது உதடை தாண்டி எலும்புக்கு போகும்போது என்ன ஆகும், யங்கராக பண்ணும்போது என்ன அந்த அன்னத்தை நம்மளால் மூட முடியும். ஸோ அவங்களால உச்சரிப்பு, பேசுறது, உணவு உள்கொள்றது, பால் குடிக்கிறது, இது எல்லாமே பண்ணும்போதுனா ஹெல்த்தியாக அந்த குழந்தை வர முடியும். ஸோ அந்த கிளஃப்ட் பேலட், கிளஃப்ட் லிப் வந்து எர்லியர் is பெட்டர்னு சொல்லுவோம். முகச்சீரமைப்பு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, லிப்பா பேலட்லா இது ஃபஸ்ட்டாக அது ஃபஸ்ட்டான்னு டிசைட் பண்ணி அதை ட்ரீட் பண்ணிடுவாங்க. பட் யங்கர் ஏஜில் பண்ணோம்னா லாங்கர் டியூரேஷன், பெட்டர் அவுட்கம் நம்மளால் அதில் கொடுக்க முடியும்.
ம். டாக்டர், அதே மாதிரி வந்து பல்லுல ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, டாக்டர கன்சல்ட் பண்ணாம டைரக்ட்டா வந்துட்டு ஒரு மெடிசின்ஸ் வாங்கி யூஸ் பண்றாங்க இல்லையா?
கரெக்ட்.
அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைய தரக்கூடும் டாக்டர்?
ஓகே, இது ஃபார்மசியில் போய் ஒரு வலி மாத்திரையோ ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ வாங்கி தர்ற வாங்கி சாப்பிட்றது கரெக்டாக தப்பா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். நீங்கள் ஆர்த்தோடான்டிக் இந்த பிரேசஸில் பண்ணும்போது பல் ட்ரீட்மெண்ட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ இதை ஒரு சிம்பிள் வேர்டிங்கில் போட்டாங்கன்னா, dentistry is not expensive, negligence makes dentistry expensive. So பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு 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 அற்புதமான ஒரு ஒரு ஆர்கன்னு வச்சுக்கோங்களேன். கடிக்கும் போது மேல் பல்லும் கீழ்ப்பல்லும் தொடுறதை உணர்ந்தால் நம்மளால் பேசவோ கடிக்கவோ முடியாது. நீங்கள் கை தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த பல் கை தட்டுறது உணர்ந்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு அது ஒரு கஷ்டமாக தெரியும். பட் நம்ம பேசும்போதோ சாப்பிடும்போதோ எத்தனை தடவை பல்லையும் பல்லையும் கடிக்கிறோன்ற உங்களால் கவுண்டே பண்ண முடியாது. ஏன்னா கடவுள் படைப்பிலேயே அந்த எனாமலுக்கு உணர்ச்சி இல்லாமல் படைச்சிருக்காரு. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தடவை பயன்படுத்துவீங்க ஒரு நாளில், அது உங்களுக்கு ஒரு தொந்தரவாக தெரியக்கூடாதுன்னு அப்படி படைச்சிருக்காரு. ஸோ அப்போ அதில் ஒரு முதல்ல ஒரு சின்ன துவாரம் ஆறு சின்ன சொத்தை வந்ததுனால் அதுவும் உங்களுக்கு தெரியாது. அதனால தான் அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயரில் எர்லியராக பார்க்குறது. ஆர் அது ரெண்டாவது லேயரில் போய் ஒரு கூச்சமோ வலியோ கொடுக்கும்போது அப்போ போய் பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு டெம்பரரி ஃபில்லிங் வச்சு அப்புறம் ஒரு பர்மனன்ட் ஃபில்லிங் பண்ணிடுவோம். பட் ஒரு மருந்து மாத்திரை ஃபார்மசியில் வாங்கிட்டு அதை டிலே பண்ணி ரொம்ப ஆழமாக அந்த நரம்பு வரைக்கும் போய் எலும்பு வரைக்கும் இன்ஃபெக்ஷன் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும், அதுக்கு ஒரு ரூட் கெனாலோ ஒரு கேப்போ ஆர் அதை எடுத்துட்டு ஒரு இம்ப்ளான்ட்டோ பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். ஸோ அந்த பல் இயர்லி ஸ்டேஜில் ட்ரீட் பண்ணும்போது என்ன ஆகும், அது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், லாங் லாஸ்டிங்காக இருக்கும் அந்த ட்ரீட்மெண்ட்டு. டிலேயாக போக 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 என்ன ஆகும்னா அந்த ட்ரீட்மெண்ட்டோட டியூரேஷனும் கம்மியாக இருக்கும், காஸ்ட்டும் கூட போகிற மாதிரி வந்துடும். ஸோ அந்த early detection by regular checkup or avoiding pharmacy over the counter மருந்து வாங்கி சாப்பிட்டு டிலே பண்ணாமல் எர்லியராக பார்த்தோம்னா அந்த ட்ரீட்மெண்ட்டும் எக்ஸ்பென்சிவ் இல்லாமல் முடிஞ்சு போயிடும், பண்ணுற ட்ரீட்மெண்ட்டும் லாங் லாஸ்டிங்காக வரக்கூடும்.
Correct sir. ஒரு விபத்துல பாதி பல் ஒருத்தருக்கு உடஞ்சிருந்தது அப்படின்னா அந்த பாதி பல்லோட அவர் இருக்கலாமா சார்?
கரெக்ட். அப்படி இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அழகுக்கு அதை கட்டாயம் ரீப்ளேஸ் பண்ணிக்கிறது ஒன்று இருக்குது. அப்படி உடைந்த பல் வந்து பல்லோட ஊன் பகுதி அந்த பல்ப்பு எக்ஸ்போஸ் ஆயிருச்சுன்னா அது இன்ஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அதை கவர் பண்ணிக்கிறது தான் எப்பயுமே நல்லது.
நல்லது.
இல்லாட்டி என்ன ஆகும்னா அந்த இன் பல்ப்பு எக்ஸ்போஸ் ஆகி அதில் கூச்சமோ இல்லாட்டி அதில் பாக்டீரியாவோ உட்காந்து இன்ஃபெக்ட் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்து பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுங்கெல்லாம் அதிக செலவுகளும் கொடுக்கும், வலியும் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் ஆயிரும். ஸோ பொதுவாக உடைந்த பல்லு காப்பாற்றிக்கிறது நல்லது. இப்போ இதே கொஸ்டின் வேற மாதிரி கேட்போம், எனக்கு அடிபட்டு ஒரு கை குட்டியாயிருச்சு, நல்ல கையை குட்டியாக்குறதா குட்டியான கையை பெருசாக்குறதான்னு கேட்டால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, உடனே அதை சரி பண்ணி மேலே வரும். பல்லுன்னு வரும்போது அவங்களுக்கு அது ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவேர்னஸ் இல்லாதனால பீப்புள் அந்த ஒரு கொஸ்டின் காமனாக எடுத்துக்கிறாங்க.
கரெக்ட் தான் சார். ஆனால் இப்போ ஒரு பல்லு உடஞ்சிருச்சு எனக்கு, ஆக்சுவலி இது பாதி பல்லு, ஆனால் முழு பல்லும் உடஞ்சிருச்சு, என் கையில தான் இருக்கு.
Correct correct கரெக்ட்
திருப்பி என்னால் அதுக்கு உயிர் தர முடியுமா சார்?
கரெக்ட். இது ஒரு நல்ல கேள்வி. எப்படி கோல்டன் ஹவர்னு சொல்றாங்க, sixty minutes after any accident is golden ஹவர்னு சொல்ற மாதிரி ஒரு பல்லு அடிபட்டு முழுதா வெளியே வந்து விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பல்லை எடுத்துட்டு வந்து திருப்பி வச்சால் சேரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் இதுல ரெண்டு கேள்வி பொதுமக்களுக்கு வரும், அதை நான் எப்படி எடுத்துட்டு வரணும், என்ன எப்படி ஸ்டோர் பண்ணி கொண்டு வர முடியும், இது ரெண்டு கேள்வி வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒன்று வந்து அது மாதிரி கீழே விழுந்த பல்ல ஃபர்ஸ்ட் நம்மள்ட்ட காமனாக அவைலபிள் இளநீர் நிறைய இருக்குது, பால் ஈஸியாக கிடைக்கும். ஸோ அந்த பல்லை தண்ணியில் கழுவணுமா இல்லாட்டி இளநீரில் கழுவணுமா பாலில் கழுவணுமா, ஏன்னா மண் ஏதாச்சும் ஒட்டியிருக்கும். ஸோ அப்போ கழுவும்போது அதை கையில் வச்சு டிஷ்யூ பேப்பர்லையோ எதையோ வச்சு துடைக்கக்கூடாது, ஏன்னா அதில் உள்ள ஒட்டிட்டு இருக்கக்கூடிய செல்ஸ் எராடிகேட் ஆயிரும்.
இறங்கு.
ஸோ அப்போ என்ன பண்ணணும், இளநீ கிடைத்தனால் இளநீயில் அதை அப்படி வாஷ் பண்ணலாம், ஒரு கிண்ணத்தில் வச்சு வாஷ் பண்ணிட்டு அப்படி அதை இளநீலே ஸ்டோர் பண்ணி வேற ஒரு இளநீல ஸ்டோர் பண்ணி கொண்டு வந்தால் அதே சாக்கெட்டில் வைக்கலாம். அது ஒரு லெஸ் தென் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வைக்க வைக்க அதோட லைஃப் கூட ஃபியூ ஹவர்ஸ் சிக்ஸ் செவன் ஹவர்ஸ்க்குள்ளே வைக்கும்போது நிறைய சான்சஸ் டு ஹீல் அது ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இளநீ இல்லைன்னா பால் இரண்டாவது இது. டெவலப் கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன்ஸ் இருக்குது. அந்த சொல்யூஷன் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் நடந்தால் அதை வச்சுருப்பாங்க, இன்ஜுரி வைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டு சால்ட் பேலன்ஸ் சொல்யூஷன் சொல்லுவோம், அதில் வச்சு கொண்டு வருவாங்க.
கரெக்ட், நம்ம இந்த லென்ஸ்லாம் வைக்கிற மாதிரி. ஆ
நம்ம ஊரில் அடிபடுற இடத்துல அதெல்லாம் தேட முடியாதனால இளநீர் ஆர் பால் ரொம்ப கரெக்டான ஒரு மீடியம் இதை கேரி பண்ணி கொண்டு வந்து திருப்பி வச்சு சேர்க்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் நமக்கு time இருக்கு.
Twenty four hours is the upper limit.
Upper limit.
Earlier is better, one hour is best. ஏன்னா அந்த ரத்தம் அடிபட்டு அந்த விழுந்த சாக்கெட்டில் உள்ள ரத்தம் உறைஞ்சிருச்சுன்னா அதை திருப்பி உள்ள வைக்கும்போது அந்த உறைஞ்ச ரத்த கட்டியை எடுத்துட்டு, ரத்த கசிவை எடுத்துட்டு புதுசாக ப்ளீடிங் இன்டியூஸ் பண்ணி அப்புறம் வைக்கணும். ஏன்னா அந்த பிளட்டு தான் உங்களுக்கு என்ன ஆகும், அது கிளாட் ஆகி போனாக ஃபார்ம் ஆகணும். ஸோ ஃப்ரெஷ் ப்ளீடிங் இருக்கும்போது நீங்கள் வைக்கும்போது என்ன ஆகும், நல்ல சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
சரி, இப்ப ஆக்சிடென்ட் ஆகி அந்த பல்ல வச்சதுக்கு பிறகு வந்து அந்த பல் நார்மல் பல்லு மாரி இருக்குமா? இல்ல வந்து அதுக்குன்னு தனியா மெனக்கெடல் ஏதாவது பண்ணணுமா சார்?
ரெண்டு வகையில் ஆகும். இது மாதிரி அடிபட்டு கீழே விழுந்த பல்ல திருப்பி வச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆறு மாதம், ஒரு வருடம், ரெண்டு வருடம், அது மாதிரி six months, one year, twenty four months, two years வரைக்கும் ஒரு எக்ஸ்ரே எடுத்து அதை செக் பண்ணிகிட்டே இருப்போம். அடிபட்டவரின் வயதும் வைத்த நேரமும் ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா ஒரு எழுபது எண்பது சதவீதத்துக்கு அந்த பல்லு இயற்கையாக ஒட்டி அதுக்கு நரம்பு சப்ளை வந்து உயிரோட்டத்தோடய அது நார்மலாக ஆயிரும். ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேண்ட் இன்ஜுரின்னு சொல்லுவாங்க, விரல்லாம் கட்டு கட்டாயி திருப்பி வெட்டினா கூட உயிரோட்டம் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அந்த நரம்பு வளர்ந்து ஒட்டக்கூடியது வந்து ஒரு இயற்கையிலே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அடிபட்டவரோட வயது ரொம்ப கூட ஆனாலோ, எடுத்துட்டு வந்த மீடியம் தப்பானாலோ, வச்ச நேரம் டிலே ஆனாலோ சம்டைம்ஸ் அந்த பல்லு ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர் என்ன ஆகும்னா அப்படி டெட் ஆகி எலும்போட ஒட்டிரும். ஸோ அப்போ சில சமயம் அதுக்கு ஒரு வேறு சிகிச்சை செஞ்சு ரூட் கெனால் செஞ்சு ஒரு கேப் பண்ண மாதிரி வாய்ப்பு இருக்குது. இயற்கையிலேயே எலும்போட ஒட்டி உயிரோட்டம் வந்துருச்சுன்னா வேற எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவைப்படாது.
ம்.
Okay sir. இப்போ ஒரு எலும்பு உடைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு எப்படி ஒரு பிளேட் தேவைப்படுதோ அது போல ஒரு பல்லு உடைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஒரு மாற்று பல் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ காலம் வரைக்கும் உயிர் உண்டு சார்?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். யூஸ்வலாக எடுத்த பல்லுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஆர்டிஃபிஷியலாக மூணு டைப் தான் பல்லு கட்ட முடியும்.
ஆ ஆமா.
உலகத்தில் எங்கே போனாலும் இது வரைக்கும் இந்த மூணு சயின்ஸ் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு நூறு வருடமாக எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து கலட்டி மாட்டக்கூடிய பிளாஸ்டிக் பல்லு. அதெல்லாம் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் தான் அது யூஸ் ஆகும். பட் நம்ம அதே ஏழு பத்து வருஷம் மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. பட் அந்த ஏழு டு பத்து வருஷம் ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா அதோட ஷேப் அண்ட் சைஸ் மாறிடும். நம்ம உள்ளே இருக்கிற எலும்பு பக்கத்தில் இருக்கிற ஈறு மாறும்போது இதோட ஃபிட்டு அக்யூரேட்டாக இருக்காது. ஸோ அதனால் அந்த பிளாஸ்டிக் பல்லு கட்டினோம்னா யூஸ்வலாக இதை கம் ஸ்ட்ரிப்பர்ஸ்னு சொல்லுவோம். One to three years use பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபிக்ஸடாக கட்டக்கூடிய முறைக்கு போகிறது நல்லது. ஃபிக்ஸடாக கட்டக்கூடிய முறைன்னு பார்த்தீங்கன்னா பாலம் கட்டுற மாதிரி தான். பக்கத்தில் உள்ள ரெண்டு பல்லையும் பில்லர் மாதிரி உருவாக்கிட்டு மேலே இல்லாத பல்ல பிரிட்ஜ் மாதிரி வைக்கிறது தான் அந்த ஃபிக்ஸட் பார்ஷியல் டென்ச்சர்னு சொல்லக்கூடிய பிரிட்ஜ் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் சிராமிக் ஒரு பேசிக் மெட்டீரியலில் பண்ணிங்கன்னா ஒரு ஏழுலேருந்து பத்து வருடம் வரும். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கர் ஜிர்கோனியான்னு சொல்லுவோம், அதில் பண்ணிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பதினாறு வருடம் வரும். இந்த பதினாறு வருடங்கிறது நம்ம சொல்கிறது ஒருத்தரோட உணவு பழக்க வழக்கம் வேர் அண்ட் டேரை பொறுத்து தான். ஸோ இந்த மெட்டல் செராமிக்ங்கிறது ஒரு ரப்பர் செருப்பு மாதிரி, ஜிர்கோனியாங்கிறது ஒரு ஷூ மாதிரி.
ஓ.
ஸோ யூசேஜை பொறுத்து wear and tear and life will be proportionate. இதுவும் வேணாம், எனக்கு பக்கத்து பல்ல கரைக்க வேணாம், பட் ஃபிக்ஸடாக தான் வேணும்னா அந்த விழுந்த இடத்துல இம்ப்ளான்ட்னு சொல்லுவோம். ஒரு டைட்டேனியம் ஸ்க்ரூ மாதிரி வச்சு அதுக்கு மேலே ஒரு கேப் மாதிரி போட்டோம்னா அது அந்த எலும்போட ஈரோட இறுகிருச்சுன்னா அது அவரோட லைஃப் லாங் அவர் கூடவே வரும். ஸோ எப்படி ஹார்ட் வால்வ் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க, ஹிப் ரீப்ளேஸ் பண்ணுறாங்க, நீ ரீப்ளேஸ் பண்ணுறாங்களோ அது மாதிரி இந்த இம்ப்ளான்ட் ஒரு தடவை ஃபியூஸ் ஆகி பர்மனெண்ட்டாக உடம்போட ஒட்டிருச்சுன்னா அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க கூட வரக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்.
Okay sir.
ம்.
ஒரு உணவு வகை நம்ம சாப்பிடும்போதே பல்ல அது சரியா நம்ம துலக்கல, இல்லை கவனிக்கலன்னா இவ்வளோ பிரச்சனைகள் நடக்கும்போது, ஒரு ஆல்கஹால் ரெகுலராக எடுத்துக்கிறாரு, ஸ்மோக் பண்றாரு அப்படிங்கும்போது அவருக்கு இன்னும் கூடுதல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு இல்லை சார்?
Correct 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 கரெக்ட். இப்போ regular food regular food habits இதுக்கு ஒரு ten times you are prone for a caries or your நீங்கள் வந்து ஒரு பல் சொத்தையோ இல்லாட்டி ஈறு ப்ராப்ளமோ வரணும்னு ஒரு வாய்ப்பு இருந்துச்சுனால் அதுக்கு கூட நீங்கள் ஒரு ஸ்மோக்கிங் ஆட் பண்ணும்போது மல்டிப்ளைட் பை அனதர் ஹண்ட்ரட், ஒரு ஆல்கஹால் ஆட் பண்ணும்போது multiplied by another hundred. So நம்ம மவுத் வாஷ்லேயே ஆல்கஹால் யூஸ் பண்ணால் ட்ரைனஸ் வரும்னு சொல்லும்போது ரெகுலர் ஆல்கஹால் யூஸருக்கு ப்ராப்ளம் என்ன ஆகும்னா அந்த mouth will be constantly dry. So கான்ஸ்டன்டாக ட்ரையாக இருக்கும்போது எல்லா உணவுகளும் ஒட்டக்கூடிய தன்மை நிறைய இருக்கும்போது நிறைய அதில் சொத்தைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளஸ் அந்த ஆல்கஹால் வந்து பல்ல கொஞ்சம் ரஃப்பாகவும் ஆகும் நான் லாங் டைம் பயன்படுத்தும் போது. செகண்ட் ஸ்மோக்கிங் என்ன பண்ணுன்னா ஹாட் டெம்பரேச்சர் உள்ளே வரும்போது அந்த எக்ஸ்பேன்ஷன் அண்ட் ஸ்ட்ரிங்கேஜ் கான்ஸ்டண்ட்டாக நடக்கும்போது அதுவும் கிராக் உருவாக்கும். இது பல்லுக்கு உண்டான காரணங்கள். பட் ஆல்கஹால் அண்ட் ஸ்மோக்கிங் ஈருக்கு சதைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புற்றுநோயை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எல்லா ஹியூமன்ஸும் பிறவிலேருந்தே அவங்கள்ட்ட பாடியில் அந்த கேன்சர் செல்ஸ் வந்து இனர்ட்டாக இருக்கும், குவான்டிட்டியில் கம்மியாக இருக்கும். அதை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு அதுக்கு உண்டான சில பழக்க வழக்கங்கள் வதாரும் போதுனா அது ஆக்டிவேட் ஆகும்போது தான் they're prone for cancer. So அதனால தான் ஒரு காமனாக நிறைய பேர் சொல்லுவாங்க, கே ஸ்மோக் பண்ணுற எல்லாருக்கும் கேன்சர் வருதான்னு கேட்டால் பதில் கிடையாது. பட் எவ்வளோ இனர்ட்டாக இருக்கிற செல்லை எவ்வளோ சீக்கிரமாக நம்ம தூண்டி விடுறோம், எவ்வளோ நாளில் அதை தூண்டி விடுறதை பேஸ் பண்ணி they are prone for a disease which is commonly cancer.
Correct sir.
ம்.
ஆமா, இது ஒரு பக்கம் சார். ஆனா இப்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு மூடியை திறக்க முடியலன்னா கூட அ- அம்மாவோ அப்பாவோ ஃபர்ஸ்ட் செய்யறது பார்த்தீங்கன்னா பல்லுல கடிச்சு திறக்கிறது தான்.
கரெக்ட். பல்ல கடிச்சு திறக்கிறாங்க. கரெக்ட்.
இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் அந்த பாணியை வேற ஒரு கெட்ட பழக்கத்துக்கு உபயோகப்படுத்துறாங்க.
பயன்படுத்துகிறாங்க. கரெக்ட்.
இதனால என்னென்ன பாதிப்புகள் உண்டாகும் சார்?
யூஸ்வலாக பல்ல வந்து சாப்பிட்றது தவிர வேற எதுக்கு பயன்படுத்தினாலும் என்ன ஆகும்னா கரெக்டான ஃபோர்ஸஸ் இல்லைன்னா அந்த பல்லு உடையிறதுக்கு கிராக் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் மூடி திறக்கிறது வேற எதுக்கோ திறக்கிறதுக்கு பயன்படுத்துறத ஒரு கோவா சீடு ஆர் ஒரு கானோட திக்கான கான் ஆர் ஒரு கடலைப்பருப்போட திக்கான கடலைப்பருப்பை ஒரு ஆக்வர்டான இடத்துல வச்சு நீங்கள் கடிச்சிட்டிங்கன்னா கூட அது அந்த பல்ல ஒரு கிராக் ஆகிறதுக்கோ உடைக்கிறதுக்கு ஒன்று வச்சுக்கோங்களேன். நீங்கள் நார்மலாக பல்லையும் பல்லையும் கடிக்கும் போது ஒரு சப்பாத்தியை நடுவில் வச்சு கடிச்சிங்கன்னா நீங்கள் ஜென்ரேட் பண்ணுற ஃபோர்ஸ் நடுவில் ஒரு கோவா சீடோ ஒரு கல்லோ ஒரு கானோ வச்சு கடிச்சிட்டீங்க அப்படின்னா நான் ஒரு பத்து மடங்கு கூட வரும். ஸோ ஒரு உளியில ஒரு சுத்தியில வச்சு அடிக்கிற மாதிரி அதை கீழே இருக்கக்கூடிய பல்ல உடைத்துரும் ஆர் கிராக் ஆக்கிரும். ஸோ இது மாதிரி ஓப்பன் பண்ணுறதுக்கோ எதுக்கோ பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா அந்த பல்லு வீக் ஆகிறதுக்கோ கிராக் ஆகிறதுக்கோ சான்ஸ் இருக்கு. கரும்பு கடிச்சே அந்த மாதிரி பல்லு உடைஞ்ச மக்கள் நாங்கள் பார்த்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால அது இதெல்லாம் வந்து ஒரு சரியான பழக்கங்கள்
கிடையாது. பல் சம்பந்தமா எங்களுக்கு இருந்த நிறைய கேள்விகளுக்கு வந்து ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. கண்டிப்பா இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
Thank you.